ஒன்ட் நான் இன்னொரு விஷயத்துக்கு நீ பதில் சொல்ல விரும்புறேன் சார் வந்து கேட்டாரு இந்த மாதிரி இங்கிலீஷ்ல வந்துட்டு டைட்டில் ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இத வந்துட்டு நீங்க மாஸ்டர் படத்துல ஏன் கேக்கல தினாண்டி காலேஜ்ல ஏன் கேட்கல படத்துல வைக்கல மேடம் ஐயோ நீ விஜய் சார கூட்டுவாங்க யாராவது யாராவது

சோ அதுல ரொம்ப பக்குவமான ஒரு மெச்சூரிட்டியான ஒரு கேரக்டரும் வரணும் அந்த கேட்டத்துலயும் வரணும் யங்கான கல்யாணம் வரணும் சோ அதே டைம்ல வந்து நான் ஒரே ஷெடியூல்ல அந்த படம் பண்ணும் போது எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றதுக்கு டைம் இருக்காது சோ எனக்கு வந்து எல்லாமே கல வந்து நான் வாக்கிய சுடையில இருந்து நீங்க என்ன பாத்துட்டு இருக்கீங்க சோ நானும் என்னை பக்குவப்படுத்துறதுக்காக தான் நான் இந்த மெச்சூரிட்டி லுக்ல வரணுன்றதுக்காக வெயிட் போட்டது ஒண்ணு ஆஹ் ரெண்டு ரெண்டாவது விஷயம் வந்து சமூகத்துல எனக்கு வந்து ஒரு மீ இன்ஜுரி அண்ட் ஷோல்டர் இன்ஜுரி வந்துருச்சு அதனால வந்து ஒரு லேசர் சர்ஜரி தேவைப்பட்டுச்சு அதுக்கப்புறம் நான் என்னோட டான்ஸ் ப்ராக்டிஸோ இல்ல எக்ஸசைஸோ எதுவுமே பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை இப்ப நான் ரீஹேப் பண்ணிட்டு இருக்கேன் இந்த சாங் ஷூட்டிங்ல கூட நான் மாசம் கிட்ட சொன்னேன் மாசம் நான் ரீஹேப் போயிட்டு இருக்கேன் அதனால கொஞ்சம் ரிஸ்க் இல்லாத சீக்வன்ஸ் எல்லாமே வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னேன் சோ இப்போ இன்னொரு படத்துக்காக நான் வந்து கெட்டப் பாத்திட்டு அடுத்த முக்கில் வரப்போறோம் சோ அப்போ உங்களோட சங்கடத்தை எல்லாம் நான் தீர்த்துக்கிறேன் அண்ட் ஹீரோயினா வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு என்ன அப்பா சொன்ன மாதிரி ஒரு வேசிட்டல் ஆக்டர்னா நம்ம வந்து ஹீரோயினா மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு இப்ப ஹீரோயினா மட்டும் பண்ணிட்டு பெரிய பெரிய ஹீரோஸ் கூட பண்ண ஹீரோயின்ஸ் எல்லாம் இப்ப காணாம போயிருக்காங்க ஆனா எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து இன்னும் நாங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் சினிமால உங்களை வந்து நீங்க எங்களை விரைவில் பார்த்துட்டு இருக்கீங்க சினிமால பாத்துட்டு இருக்கீங்க சோ அந்த சஸ்டைனபிலிட்டியா இருக்கிறதுக்கு நம்ம எல்லா கேரக்டரும் எடுத்து பண்ணணும் அப்பதான் ஒரு நல்ல நடிகையா இருக்க முடியும் ஹீரோயினை விட ஒரு நல்ல நடிகையா இருக்கணும் அப்டின்ிறது நான் ஃபீல் பண்றேன் நான் அந்த மாதிரி தான் நல்ல கதைகள் தேர்ந்தெடுத்து எடுத்து பண்ணிட்டு இருக்கேன் and எந்த டேரக்டர் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கரெக்டருக்கு மோல்டு பண்ணி டிஃப்ரெண்ட் லுக்ல பாடி லாங்குவேஜ்ல பெட்டப்ல வர்றதுக்கு நான் கண்டிப்பா என்னோட ஹோம்வொர்க் பண்ணிடுவேன் சோ அடுத்த படத்துல நீங்க என்ன வேற லெவல்ல பாப்பீங்க பாருங்க மூணு பேர்ல யாரசூட்டி ஏர்நாடிக் ரேஸ் யுவர் குவெஸ்டன் அவசங்க இருக்குது يعني மூணு பேர்ல சிடி நாடிக் இருக்குமே நல்ல கேளுங்க

அதுக்கப்புறம் கடாவர்லயே நல்ல எதிர்பார்ப்பு இந்த படம் உங்களுக்கு ஒரு நல்ல பிரேக் விரும்புவோம் வேலையை கரெக்டா செஞ்சிருக்கோம் நடந்துச்சுன்னா சந்தோஷம் ஆனா என்னன்னா இந்த மாதிரி நான் தெரிஞ்சுல பண்ணியிருக்கேன் ஒரு ஹார்ட் ஒரு வீட்டில ஒரு பெய் ஒரு அந்த மாதிரி சில விஷயம்லாம் கமர்ஷியல் நிறைய பண்ணிருக்கேன் தமிழ்ல வந்து ரொம்ப ஒரு பிடிக்கவே இருக்கும்

ஏன்னா நாங்களாம் சான்ஸ் அழிஞ்சிட்டு இருக்கோம் நீங்க எல்லாம் ஹீரோ ஆகி நீங்க மட்டும் வளருவீங்க எல்லாரும் படம் பண்ண மாட்டீங்க அப்படின்னா சிறுத்தை கல்ட்டி அடிச்ச மாதிரி இருந்து சரி எல்லா படமும் நம்ம இறங்கி பண்ணோம் அப்படின்னா தான் நான் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒரு பதினஞ்சு படம் பண்ணியிருந்தேன் இந்த நாலு வருஷம் இன்னொரு இருபது படம் முடிச்சிட்டேன் ஆஹ் நல்லா வரணும் அப்படின்னு அதே மாதிரி இந்த படமும் கண்டிப்பா என்டர்டெயின் ஆகும் ரொம்ப எல்லாம் யோசிச்சுலாம் போவோம் உள்ள படம் தான் எப்படி ஒரு சுந்தர் சீசார் படம் பார்த்துட்டு போய் ஜாலியா வெளியே வரும் அந்த மாதிரி ஒரு நல்ல படம்

ஓப்பனிங் வந்து அங்க பண்ணோம் இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண முடியும் பண்ணோம் சோ ரெண்டு லாங்குவேஜும் கொஞ்சம் காமனா புரியுற மாதிரி ரெண்டு டைட்டில் வந்து ரீச் ஆகிறதும் கஷ்டமா இருக்கு இப்போ தெலுங்குல நான் ரெகுலரா பண்ணிட்டு இருக்கேன் தமிழ்ல மறுபடியும் இப்போ அருமா அந்த டைட்டில் பிரச்சனைகள் இருக்கு என் பேர்லயே வந்து நீங்க பேர் வச்சு அது ஒரு ஆயிரத்தி எட்டு கொஸ்டின் கேட்கறாங்க சோ டைட்டில் ரெண்டுக்கும் காமனா வச்சிருவோம் அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல பண்ணேன் அண்ட் இப்போ நம்ம ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டியும் ஒரு படம் வந்து அது என்ன சொல்றது ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி ஒரு ரிலீஸ் ஒரு மரணம் தப்பினா மர்மன்ற மாதிரி தாண்டி வருவது ஒரு ஓடிடி தான் காப்பாத்தி கூட்டு வருது எல்லா பார்க்கறாங்க சரிங்க அந்த படம் இந்த படம் பார்த்தோம் இந்த சேனல்ல இந்த ஓடிட்டில பாத்தோம் அப்படின்னு அதுக்கும் ஒரு ஒரு தகுந்த ஒரு டைட்டில டைட்டில் போனோம் தமிழ் டைட்டில் மட்டும் ஒத்திவா படுத்ததில்ல தமிழ் பாரம்பரியத்தோட இருக்கணும் யூஸ் சர்டிபிகேட் இருக்கணும் இது நீங்க சொல்றது பார்த்தா அடல்ட் அது எதுன்னு பாக்குறப்போ வேற விதமான ஒரு ஹாட்டான மூலியா இருக்கும் போல தோணுது ஆனா தமிழ் பாரம்பரியத்துல நம்ம ஹாட்டா இல்லைன்னா இத்தனை பேர் எப்படினா வந்திருக்கோம் எல்லாமே தமிழுக்கு இருக்கிற ஒரு வீரியம் நம்ம ஆளுங்களுக்கு இல்லாததா நம்ம இத்தனை பாப்புலேஷன் போட்டு எவ்வளவு எத்தனை பேர் எதிர்த்தாலும் இத்தனை பேர் மறுபடியும் வந்து வரோம்னா தமிழ் வீரியம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும் சரிங்களா அதுக்கும் இதுக்கும் இது இல்ல நான் சொல்லறதுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஹாட்டான விஷயம் அப்கோர்ஸ் இருக்கும் என்ன சொல்றேன்னா இருக்கணும் இல்லைன்னா இத்தனை வருஷம் இருக்க விடுவாங்க நான் சொல்றேன் நம்ம ஊர்ல வந்து கால ஆட்டம் படுக்கல படுத்தல வந்து பணம் செலுத்தி இப்ப புதைக்கிற ஊரு அது இண்டஸ்ட்ரி உங்களுக்கு தெரிஞ்சதுதான் சோ கண்டிப்பா வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கான ஒரு ஒரு அட்டன் அண்ட் அதுக்குதான் போகிறது இல்லைங்களா நான் நான் ப்ரீவியஸா இன்ஃபேக்ட் இரிட்டரியல் வெல்ட் குறித்து தெளிவா நான் தான் நடிச்சேன் தமிழோட சூப்பரா ஓடுச்சு அதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்டான படங்கள் பண்றதுக்கான வாய்ப்பு ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்ணுச்சு சோ அந்த மாதிரி போடுற அட்லீஸ்ட் சிட்டி தான் என் பேரை ஞாபகம் வச்சிருக்கீங்களா ஹலோ இப்ப நீங்க மேடையில சொன்னீங்க கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க என் பேர் கூட சரியா தமிழ்ல தெரியல அதுக்கப்புறம் வந்து மென்ஷன் பண்ணும்போது போது மென்ஷன் பண்ணீங்க சரிங்களா ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்து எம்ஜி ஜான்சனுக்கு ஹஸ்பண்டா ஒரே ஆள் நீங்க

மீட்டுக்கே வந்து திரட்டி கூட்டிட்டு வர்றதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பஞ்சாயத்து மேல் டாப் இருக்கீங்களா நாங்க படத்தே முடிச்சிருக்கேன் இப்ப இன்னைக்குதான் இஷ்டம் ஆக்சுவலி என்னன்னா ஜென்ரலாவே வந்து நம் நம்ம ஊர்ல வந்து ஒரு ஒரு ஜோக் ஜென்ரலா பத்திரிகையிலயும் பாத்தீங்கன்னா பிட் ஜோக் வந்திருக்கோம் நிறைய கல்ச்சர் இல்லாதது நம்ம ஊர்ல இருக்கு எல்லாம் இப்ப ரோட்ல ஜோக் போட்டிருக்கோம் பேசும்போது வந்து ஒரு ஒரு ஹியூமர் போயிட்டே இருக்கு நம்ம டேச் வாக்கிலேயே வந்து வடிவேல் சார் கோட்டமணி சரனுடைய நிறைய வந்து வட்டார மொழிகள் யூஸ் பண்றதாட்டும் இருக்கு இல்லைங்க சோ அது நம்ம கல்ச்சர்ல இருக்கிற ஒரு விஷயம் அதே மாதிரி சில இப்ப நான் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கும்போது வந்து எங்க டியூஷன் பிள்ளைங்க தெரியல ஏன்னா அவங்க தான் ஓட் சொல்லுவாங்க ஏஜ் ஓட் சொல்றவர்கிட்ட தான் வந்து சோ அதே ஒரு கலாச்சாரத்துல இப்படி ஒரு பிளோட்டிங்கோ சில விஷயங்கள் இருந்ததோ அந்த விளையாட்டு சைட் அடிக்கிற மாதிரி இந்த விஷயங்களும் இருந்திருக்கு சரிங்களா அப்ப நம்ம ரொம்ப மூடி மறைக்கணும் எவ்வளவு தூரம் நான் சூப்பராக சொல்றேன் அதாவது அந்த வல்காரிட்டிக்கும் அதாவது ரொம்ப நிறைய சொல்லிக்கிற மாதிரி போறதுக்கும் என்ஜாய் பண்றதுக்கு ஒரு சின்ன நூல் இருக்கு அந்த நூல் பிடிச்சி போறதான் படம் அது பிடிச்சி பண்ணிருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு சார் ஹீரோ சார் அது மாதிரி ஒரு பிள்ளை வந்து சிவாஜி தொடங்கி டிஆர் வரைக்கும் தஞ்சாவூர் அது வரும் மதுரை பாரதராஜா அப்புறம் கோயம்புத்தூர் பயங்கரமா கோலிச்சிச்சு இப்போ மதராஸ் இந்த டைம்ல கோயம்புத்தூர் இது பிஜேபி நல்லா சார் மனதில் நம்பிக்கை நேர்மை நாணயம் இதை தவிர வேற எதுவுமே போடுறதுக்கு இல்லைன்னு வச்சுக்கலாம் நான் ஆக்சுவலி நான் நான் இங்கேயும் படிச்சேன் நான் இங்க சாண்டா ஃபோர்ட தான் படிச்சுட்டு இருந்தேன் என்சிசி தாமரத்துல தான் படிச்சேன் இன்ஃபேக்ட் எல் வி பிரசாத் ரோடு தாண்டி போனா எல் பிரசாத் பிலிம் இன்ஸ்டியூட் இருக்கு அந்த இன்ஸ்டியூட்ல மட்டும் ஒரு முப்பத்தி அஞ்சு ஷார்ட் பிலிம் நான் நடிச்சிருக்கேன் யூடியூப் வந்த புதுசுல வந்து காதலி சொல்றது எப்படி மிட்டாய் வீடு இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய இயக்குநர்கள் எல்லாருமே வந்து ஒரு காலத்துல ஷார்ட் பிலிம் பண்ணி வந்தாங்க இன்க்ளூடிங் இப்போ ஒரு ஒரு மினிட் மீண்டும் கூட நான் இங்க இருந்து இருந்து சென்னையில பல பல வருஷம் படிகள் ஏறி பெருசா ஒர்க் அவுட் ஆகல தான் போனேன் வந்துருந்துச்சுன்னா நல்லா ராதா மேம் நன்றி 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 ராதா மேமுக்கும் மேமுக்கும் தான் சார் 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 இங்க என்னன்னு பெண்கள்னாலே என்ன கலர் ஹைட் எதுவா இருந்தாலும் அப்படின்னு ரொம்ப முற்போக்கா யோசிக்கும் ஒரு டீம்ன்றதுனால நாங்க ஒரு மூணு ஹீரோயின் மூணு எட்டப் என் ரேஞ்ச் அண்ட் ஏஜ் ஏஜ் குரூப்ல வந்து புடிச்சு வந்திருக்கோம் சொல்ல உண்டா ஆகுறேன் நீங்க தப்பா பாக்குறீங்களே நண்பா சூர தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ சோ